அஞ்சு பேர் பாலியல் வன்கொடுமைக்கு, அதாவது கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு செய்தி வருது. பிரின்சிபலாக சொல்லக்கூடிய முதல்வரின் இதுவும் அவரோட குறுக்கீடும் இதுல இருக்கு. இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்ட anand viswanathan அவர்கள் உண்மையான குற்றவாளி தான், அவருக்கு வந்து இத்தனை ஆண்டு காலங்கள் சிறை விதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி போட்டு உள்ள இது பண்ணிடுறாங்க.
அது விசாரணை கைதி குற்றவாளியாக அறிவிக்கப்படுகிறார் இல்லையா?
ஏன்னா அறிவிக்கப்படுறாரு. என்ன நடந்தது அப்படின்றத முழுவதுமாக ப்ரூவ் பண்ணுன்ற விஸ்வநாதன் அவர் நினைக்கிறாரு. அதுக்கான எல்லா வகையும் நடக்குது. நடந்ததுக்கு அப்புறமா நடக்கிற செய்தியை கேட்டீங்கன்னா என்னடா இந்த காலம் இப்படி இருக்கு அப்படின்னு யோசிப்பீங்க.
ம்.
ஏன்னா
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பல வழக்கு, பல வினோதமான தீர்ப்பை நம்ம பார்த்துருப்போம். நமக்கு அது அதிர்ச்சியா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். திரை சினிமாவில் பார்க்கறது வேற, நிஜத்தில் நடக்கிறப்ப நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த வகையில மூணாறுல இருக்கக்கூடிய அரசு கல்லூரியில பேராசிரியர் anand viswanathan அவர்கள் விடுதலை, என்ன குற்றம் பண்ணாரு அப்படின்னு பார்க்குறப்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நீங்க அதை பார்த்தீங்களா, என்ன நடந்திருக்கு அப்படின்னு?
இல்ல பார்த்தேன் பார்த்தேன் அது எனக்கு தெரிஞ்சு வந்து மறைக்கப்பட்ட செய்திகள்ல வெளியில வந்த ஒரே ஒரு சரியான செய்தி இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுவாக தான் இருக்கும். அப்ப இன்னும் அப்ப இன்னும் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு இல்லையா?
நிறைய நடக்குது, எங்கெங்கேயோ இருக்கு.
ம்.
இப்போ ஏதோ கேரளாவை தான் எக்ஸாம்பிள். மூணார் வந்து கேரளா, மூணார் வந்து நம்ம பொதுவாக ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலமாக பார்க்கிறோம்.
சரி. ம். ம். ம்.
ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு ப்ரொஃபசர் இருக்கார்.
ம். ம்.
ஒரு ப்ரொஃபசர் தன்னுடைய கல்லூரியில வேலை பார்க்கிறாரு. அவர் வந்து பொருளாதார பிரிவின் தலைவராக இருக்காரு. கிட்டத்தட்ட ஹெச்ஓடி, ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டா இருக்காரு.
ம். ம்.
ஓகேயா? இதுல வந்து யூஜி பிஜி ரெண்டு இருக்கு. இதுல பிஜி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கக்கூடிய ஒரு மனிதர், அந்த பசங்க எல்லாம் எக்ஸாமினேஷன் எழுதுறாங்க. செகண்ட் செமஸ்டர், காலேஜோட செகண்ட் செமஸ்டர் எழுதுறாங்க எக்ஸாம்.
ம்.
ஸோ போஸ்ட் கிராஜுவேட்ல செகண்ட் செமஸ்டர் எழுதுற எக்ஸாமினேஷனோட ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ மெச்சூரிட்டியா இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க.
ம்.
ஏன்னா நீங்க ஒரு யூஜின்றது சும்மா அப்படியே உள்ள வர்றது, ஆனா பிஜின்றது வந்து கல்வியின் மேல் ரொம்ப அக்கறையெல்லாம் இருக்கக்கூடியவங்க தான் உள்ள வருவாங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கக்கூடிய அந்த பசங்க ஒரு அஞ்சு பசங்களுக்கு வந்து பேராசிரியர் anand viswanathan அப்படின்னு குறிப்பிடப்படுறவர் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாரு.
ம். பசங்கன்னா பெண் பிள்ளைகளா?
பெண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் நம்ம வாழ்க்கையில எல்லாரையும் பசங்கன்னு சொல்லி பழகிட்டோம்.
பெண் பிள்ளைகள். ஆமா, பசங்க பொம்பளை பிள்ளைங்க எந்த வேலையை பார்க்குறாங்க.
பெண் குழந்தைகள், ஆமா பொம்பளை பிள்ளைங்க வந்து அஞ்சு பேர் பாலியல் வன்கொடுமைக்கு, அதாவது கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு செய்தி வருது.
செய்தி வருது. ம்.
உடனே அதை என்கொயரி பண்ணி அந்த ஆனந்த் விஸ்வநாதன்ற பேராசிரியரை அரெஸ்ட் பண்றாங்க.
ஆனா புரிதலுக்கு கேட்குறாங்க சார். இப்போ வந்து நாங்க ஐந்து பேரும் பாதிக்கப்பட்டிருக்கோம், பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கோம், ஐந்து பேரும் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ம் ம் ஐந்து பேருமே சொல்றாங்க இவர் தான் அப்படின்னு கை காட்டுறாங்க கை காட்டுறாங்க.
அதுக்கு காரணம் வந்து இவர்தான் அப்படின்றத வந்து கை காமிச்சிருக்காங்க. உடனே எல்லாரும் பொங்கி எழுந்திருக்காங்க இல்ல? இது நடந்திருக்கு
அவங்க மட்டும் இல்ல, மீடியா, நியூஸ் சேனலு எப்பவும் போல நம்ம எல்லாருமே அதற்கு ஒரு பெரிய பக்கபலமா இருக்க மாட்டோம்.
எல்லாருமே,
ஏன் பெண் பிள்ளைகளுக்கு விட்டுனா நம்ம சும்மா இருப்போமா?
நம்ம உட்பட.
அது தேடி நோண்டி நோலஸ் எடுத்துருக்க மாட்டோம். எந்த டைம்ல அவர் உள்ள போனாரு, அவருக்கு என்ன இந்த டைம்ல வேலை, இந்த ஸ்கூல் ரூம்ல உட்காந்துட்டு இந்த கிளாஸ் ரூம்ல இந்த பிள்ளைங்களை கதவு மூடிட்டு பண்ண வேண்டிய என்ன ஒர்க் இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் கேள்வி கேட்போம் இல்லையா? ஒரு ஆர்வலராக ஒரு இதுவான கேள்விதான்.
ஆனா ஆனா அது சரியான கேள்வி தானே சார்?
ஆமா, ஏன்னா நீங்க எந்த யார் உண்மையானவர்கள் யார் பொய்யானவர்கள் நீங்க எதை வச்சு நம்பிட முடியும்?
அப்படிதான் அணுகணும் இல்லையா?
தீர விசாரிக்காம எந்த ஒரு செயலையுமே நீங்க வந்து முடிவு பண்ணிட முடியாது. அதே மாதிரிதான் இந்த விஷயம். ஆனால் இங்க என்ன அப்படின்னா, காட்டப்பட்ட செய்திகளை வச்சு அதே மாதிரி கோர்ட்டுக்கு போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் கேஸ் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கோர்ட்ல கேஸ்ல தண்டனை அனுபவிக்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்ட anand viswanathan அவர்கள் உண்மையான குற்றவாளி தான், அவருக்கு வந்து இத்தனை ஆண்டு காலங்கள் சிறை விதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி போட்டு உள்ள இது பண்ணிடுறாங்க.
அது விசாரணை கைதி குற்றவாளியாக அறிவிக்கப்படுகிறார் இல்லையா?
ஏன்னா அறிவிக்கப்படுறாரு.
ஆமா. ம்.
அறிவிக்கப்படுறவரு இவரோட ஃபேமிலியில, எனக்கு தெரிஞ்ச பெரிய விஷயம், அவங்க ஃபேமிலியில யாரோ ஒருத்தவங்க சப்போர்ட்டிங்ல இருந்திருக்காங்க. இருக்கக்கூடியவர்களும் அவங்களோட ஃபேமிலி மூலியமா ஒரு வக்கீலை வச்சு மூவ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த கடந்த ஆண்டுல என்ன நடந்தது அப்படின்றத முழுவதுமாக ப்ரூவ் பண்ணணுன்ற விஸ்வநாதன் அவர் நினைக்கிறாரு. அதுக்கான எல்லா வகையும் நடக்குது. நடந்ததுக்கு அப்புறமா நடக்கிற செய்தியை கேட்டீங்கன்னா என்னடா இந்த காலம் இப்படி இருக்கு அப்படின்னு யோசிப்பீங்க.
ம். ம்.
ஏன்னா அஞ்சு அந்த அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க காப்பி அடிச்சிருக்கு.
தேர்வுல
எங்க மாட்டி விட்டுற போறாருன்னு சொல்லி இவரை பாலியல் வழக்குல மாட்டி விட்டுருக்கு.
அது தேர்வுல ஐந்து பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காப்பி அடிச்சு மாட்டிக்கிட்டாங்க மாட்டிக்கிட்டாங்க இல்லையா?
காப்பி அடிச்சது மாட்டினாங்க மாட்டிட்டாங்க.
கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க.
ஒண்ணு இல்ல, என்ன நடக்குதுன்னா எக்ஸாமினேஷன் நடக்குதுப்பா.
சரி.
எக்ஸாமினேஷன்ல எல்லாருமே எழுதுறாங்க. இதுல இந்த அஞ்சு பெண் பிள்ளைகளும் எழுதுறாங்க.
ம்.
அஞ்சு பெண் பிள்ளைகளும் ஒருத்தரை ஒருத்தரை வந்து பேப்பரை மாத்திக்கிறது, இது பண்ணி எழுதுறது, பாத்தி எழுதுறதுன்னு இந்த எல்லா வேலையும் பண்றாங்க, எல்லாம் பண்ணிடுறாங்க.
ம். நிறைய கோட் வேர்ட்லாம் இருக்கும் இல்லையா? லிங்க் எல்லாம் இருக்கும்.
அம்மா உடனே இவரு கண்டுபிடிச்சிட்டாரு.
ம்.
கண்டுபிடிச்ச உடனே பேப்பரை சீஸ் பண்ணி வாங்கிடுறாரு. பேப்பரை கையில் வாங்கி, பொதுவாக ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவனோ மாணவியோ யாராக இருந்தாலும் சரி, ஒரு காப்பி அடிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனே அந்த பேப்பரை வந்து இது பண்ணிடுவாங்க.
ம்.
அதுக்கப்புறமா அவங்க வந்து எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு டிவார் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த டிவார் பண்றது அடுத்த கட்ட நிகழ்வு.
இது இது அடுத்த கட்டம் இல்லையா?
அது வந்து இது வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்லூரியின் ஒரு ஒரு யூனிவர்சிட்டி பிலாங்ஸ் டூன்னு இருக்கும்.
இதை யாரு முடிவெடுப்பா சார்? இதை?
ஒவ்வொரு கல்லூரியுமே ஒரு யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கும். பொதுவாக இன்ஜினியரிங் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சொல்லுவோம்.
ம். ம்.
அதே மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறவங்க நம்ம தமிழ்நாட்டுல நம்ம பேசுறோம் அப்படின்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருக்கு, அழகப்பா யூனிவர்சிட்டி இருக்கு, பாரதியார் இருக்கு, பாரதிதாசன் இருக்கு, இந்த மாதிரி பல வகைகள் இருக்கு.
ம். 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 ம்.
அதே மாதிரி மருத்துவ படிப்புக்கு ஒண்ணு இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு துறையோட கட்டுப்பாடுகள் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அந்த மூணார் கல்லூரிகளுக்கும் ஒரு துறையை சார்ந்து இருக்கு.
ம்.
அப்ப இவர் என்ன பண்ணணும்னா ப்ரொசீஜர் படி காப்பி அடிச்சது எப்படின்றத ஒரு தீர்வு பெற்றுற மாதிரி எழுதணும். இந்த மாதிரி இந்த நேரத்துல நான் இப்படி போய் பார்த்தேன், இந்த மாதிரி எனக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு, அதனால இத்தனை பேரை மீட் பண்ணேன், இந்தந்த பிள்ளைகள் கிட்ட இந்த காப்பி பேப்பர் இருந்தது, இவர்கள் இவர்களை பார்த்து காப்பி அடிச்சிருக்காங்க, இத்தனை பக்கங்கள் எழுதியிருக்காங்கன்னு ஒரு அறிக்கையை தயார் செய்து அதை அந்த யூனிவர்சிட்டிக்கு அவங்க சப்மிட் பண்ணுவாங்க. இது அரசு கலை கல்லூரி வேற, இவர் அனுப்பணும், இருக்கணும் மாணவர்கள் பேரு, அவங்க பேப்பர், அது எல்லாமே இருக்கும்.
அனுப்பணும். இவர் கையெழுத்து போட்டு அனுப்பணுமா? அதுல மாணவர்கள் பேரும் இருக்கும் இல்லையா? ஆல் டிக்கெட் நம்பர் உட்பட எல்லாமே. ஆ, ஓகே.
மொத்தமா அவங்க பேப்பர் முதற்கொண்டு எல்லாமே இருக்கும்.
சரி.
உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிவார்னு டெக்ளேர் பண்ணுவாங்க.
ம்.
அது யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒருவேளை வந்து மூணு வருஷம் எழுத முடியாம போகலாம், அல்லது அஞ்சு வருஷத்துக்கு தேர்வுகள் எழுத முடியாம போகலாம். ஒவ்வொருத்தரும் ஒரு ரூல்ஸ் வச்சிருப்பாங்க.
நடுவுல என்கொயரியில இருக்காதா சார்? கூப்பிட்டு அழைச்சு பேசி
என்கொயரி இருக்கும். இதை இவங்க இந்த அனுப்புனதுக்கு அப்புறமாக என்கொயரி இருக்கும். ஆனா நீங்க மோஸ்ட்லி காப்பி அடிச்சு மாட்டுறதுக்கான ப்ரூஃபோட சப்மிட் பண்ணிடுறாங்க. இப்போ எக்ஸாம்பிளா வந்து உங்க பேப்பர் இருக்கு, என் பேப்பர் இருக்கு, நீங்களும் நானும் எக்ஸாமினேஷன் எழுதுறோம். உங்க ரெண்டு நம்ம ரெண்டு பேர் பேப்பரையும் கம்பேர் பண்ணி பார்த்தா காப்பி அடிச்சது ஈஸியா தெரிஞ்சிடும். மத்தவங்க எழுதுறதுக்கும் நம்ம ரெண்டு பேர் எழுதுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
நம்ம ஆளுங்க இன்னும் நுணுக்கமா கேட்பாங்க சார். இப்போ ரெண்டு பேர் பேப்பரும் ஒரே மாதிரி இருக்கு, இவளை பார்த்தா இவ எழுதியிருக்கா, அப்ப இவ பாவம் இல்லையா, இவளுக்கு எல்லாம் தண்டனை கொடுக்கணும்னு கேட்பாங்க.
ம். ஆ. காட்டுறவங்களும் அதுக்கு சரி. நீங்க இது எப்படி தெரியுமா இருக்கு, வந்து ஒருத்தன் வந்து கத்தி எடுத்துட்டு ஒருத்தனை குத்த போறான். எப்படின்னா நம்மளோட நம்ம கவின் மர்டர் நடந்துச்சுல திருநெல்வேலியில, அவன் கத்தி எடுத்துட்டு போய் இவனை குத்திட்டான், மிளகா பொடி எடுத்து அடிச்சுட்டான், எல்லாம் பண்ணிட்டான். ஆனா அதுக்கு மிளகா பொடியை சப்ளை பண்ணணும், கத்தி எடுத்து கொடுத்து போய் வெட்டுறான்னு சொன்னோன்னு நல்லவன் சொல்ற மாதிரி இருக்கு நீங்க சொல்ற கதை இல்லையா?
சரி
தவறு அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்னா தவறுக்கு துணை போறதும் தவறுதான், தவறு செய்யறதும் தவறுதான், ரெண்டுமே ஒரே மாதிரிதான் இருக்கப்படும்.
தவறுதான். அப்பனா நான் அதை மறுபடியும் நான் கேட்கணும், அப்ப இவரு செஞ்சதும் தப்பு தான் இல்லையா?
ஆமா, ஆசிரியர் எதை வச்சு நீங்க தப்புன்னு சொல்றீங்க?
ஆசிரியர் வந்து தப்பு பண்ணியிருக்காரு. அவர் ரிப்போர்ட் அனுப்பியிருந்தா அந்த சிக்கல் வந்திருக்காது இல்லையா?
ஆஹ் இது ஏன் நடக்கல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விதான் என்னன்னா அதுதான்.
அதுல அவர் கேள்வி இருக்கு. அதுதான் பிரதானமான கேள்வி. அதுதான் ஏன் எந்த இடத்துல?
ஆமா, அந்த கேள்வி வந்து நீங்க அப்படியே உள்ள வந்துட்டீங்க. என்ன மேட்டர்னா, அவர் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டார், ஃபோன் பண்ணி முதல்ல ரிப்போர்ட் பண்ணிட்டார்.
சரி.
எங்க யூனிவர்சிட்டிக்கோ யாருக்கோ ரிப்போர்ட் பண்ணிட்டார். அவருடைய மேலதிகாரிக்கு இந்த மாதிரி அஞ்சு பிள்ளைகளை நாங்க பார்த்துட்டோம், இந்த மாதிரி காப்பி அடிச்சிருக்காங்கன்றதை ரிப்போர்ட் பண்ணிட்டார். ரிப்போர்ட் பண்ணதுக்கு அப்புறமா அறிக்கையை ரெடி பண்றாரு. வெளியில போயிட்டாரா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன்னு ரெடி பண்ணிட்டாரா. இந்த அஞ்சு பிள்ளைங்களும் கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த எஸ்எஃப்ஐ அமைப்பை சேர்ந்தவர்கள், ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா நினைக்கிறேன் தெரிஞ்சு இல்லையா, அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள்.
ம் ம் ஆமா, கரெக்ட். ம் ம்
இவங்க அங்க முறையிடுறாங்க, இந்த மாதிரி ஒரு ஆயிடுச்சு மாட்டிக்கிட்டோம் அப்படின்ட்டுன்னு. அங்கிருந்து ஒரு இன்ஃபுளுயன்ஸ் இங்க யூனிவர்சிட்டிக்கு பேசப்படுது.
அந்த பார்ட்டி கிட்டே அந்த அஞ்சு பேருமே, அஞ்சு பிள்ளைங்களும் ஓ உண்மையை சொல்லி
பார்ட்டி கிட்ட ஆமா அஞ்சு பிள்ளைங்களுமே இருக்காங்க அதுல. சார், நீங்க தவறு பண்றவங்க எல்லாருமே தான் இன்னைக்கு வந்து கட்சியோ அடையாளமோ தாழ்ந்து போயிட்டு இருக்கான்.
ம்
உண்மையா இருக்கிறவங்க ஓரமா உட்காந்துட்டு இருக்கான். யார் யாருக்கெல்லாம் எனக்கு பின்னாடி பக்கபலம் வேணுமோ அவன் தான் எதையாவது நம்பி போறான். கரெக்டா?
இப்ப சார் இந்த நம்ம பேசுறதுல இந்த விசாரணை அறிக்கையில இவங்க போய் அங்க அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கறாங்க இல்லையா, அந்த பிள்ளைங்க போய் ஹெல்ப் கேட்கறாங்க, மாட்டிக்கிட்டாங்க கையும் களவுமா.
பிள்ளைங்க சொல்லிடுறாங்க ஹெல்ப் எல்லாம் கிடையாது இதுக்கு பேர். அதுக்கு என்ன ஹெல்ப்? அதாவது ஹெல்ப்ன்றது வந்து உதவி கேட்கறது. இவங்க எல்லாம் எப்படி காப்பாத்த போறீங்கன்னு பேசுறது, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆ ஓ பெரிய தப்பு இல்லையா சார் இது?
அவங்கள பொறுத்த வரைக்கும் அது தப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் தப்பு இல்லை. நான் இது வரைக்கும் தப்புன்னு கூட நான் நினைக்கலங்க. நான் என்ன சொல்றேன்னா, போய் உதவி கேட்கறதோ இதை பண்ண வேண்டாம்னு நினைக்கிறதெல்லாம் தப்பு இல்லைன்னு நினைக்கல.
ம்
ஆனா உதவி கேட்டதற்கு பிறகுமாவும் அதுக்கு உனக்கு யாரோ ஒருத்தவன் சப்போர்ட் பண்றான், அந்த அறிக்கையை சப்மிட் பண்ண விடாம இந்த வாத்தியாரை நீங்க லாக் பண்ணிட்டீங்க. லாக் பண்ணதற்கு பிறகும் ஃபியூச்சர்ல உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த ஆசிரியர் மேல பழிய போட்டு அஞ்சு பேரையும் வந்து கூட்டுப்பாலியல் செய்ய முயற்சி பண்ணாருன்னு சொல்லி ஒரு தகவல் கொடுக்கறது இருக்குல்ல, இதை விட கேவலமான ஒரு செயல் வேற எதுவுமே இருக்காது சார். மாதா பிதா குரு தெய்வம் இல்லையா? அப்பா அம்மாவிற்கு அப்புறமாக நம்மளுடைய ஆசிரியர்களை தான் மிகப்பெரிய ஒரு ஆமா, இன்னைக்கு செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் பாருங்க என்ன நேரத்துல
ஆசிரியருக்கு பெரும்பங்கு. ஆசிரியர் தினம் இல்லையா? ஆசிரியர் தினம் பாருங்க, ஆசிரியர் தினம் அன்றைக்கு நடக்கிற இந்த செய்தி.
புரியுது. அதே மாதிரி தெய்வத்தை கூட நம்ம கடைசியா வைப்பதற்கான காரணம் என்னன்னா, பெத்து வளர்த்ததற்கு அப்புறமாக இன்னைக்கு வந்து ஆசிரியர் கூட தான் பிள்ளைகள் பழகி நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டு நிறைய இடத்துக்கு போறோம். நான் நிறைய இடத்துல பேசும்போது சொல்வேன், இந்த உலகத்துல நீங்க நல்லா படிக்கிற ஒவ்வொருத்தனும் கோடி கணக்குல சம்பாதிக்கிறான். நம்ம எல்லாம் இன்னைக்கு இன்னும் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். படிப்பையும் கல்வியும் அறிவையும் சரியாக பயன்படுத்தாதனால அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை சரியாக பயன்படுத்திய பிள்ளைகள், நீங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவன்னு சொல்லி ஒதுக்கி வச்சவன், நல்லா படிக்கிறான்னு சொல்லி பேசாம விட்டு போனவன்லாம் இன்னைக்கு இந்த உலகத்தின் சிறந்த பணக்காரர்கள் பட்டியலில் போய் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறான்.
ம்
கூகுளின் சிஇஓவாக இருக்கக்கூடிய சுந்தர் பிச்சையின் ஒரு நாள் சம்பளம் அஞ்சு கோடி ரூபாய்.
ம் ம்.
அஞ்சு கோடி ரூபா ஒரு நாள் சம்பளம்.
ம்.
ஒரு மனிதன் தன்னுடைய படிப்பை பயன்படுத்தி ஐம்பது வயசு தாண்டதுக்கு முன்னாடி அஞ்சு கோடி ரூபா ஒரு நாளைக்கு வாங்க முடியுது.
ம். ம். ம்.
ஒரு மாசம் நூத்தி ஐம்பது கோடி, ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபா வாங்க முடியுது.
ம். ம். சரி. ம்.
அதே ஆசிரியர்கள் நினைச்சாங்கன்னா அதே அறிவை பயன்படுத்தி அஞ்சு லட்சம் கோடி கூட வாங்க முடியும்.
ம்.
கரெக்டா? ஆனா ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு ஒவ்வொரு வருஷமும் ஒரு கிராமங்கள்ல இருந்து ஏதோ ஒரு பிள்ளை தன்னுடைய படிப்புல நல்லா படிக்கணும், அப்பா அம்மா இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நம்ம அந்த ஸ்கூல்ல ஒரு நல்ல டீச்சர் கிடைப்பாங்க, அங்க நல்லா படிச்சு நம்ம பெரிய ஆளா வருவோம் அப்படின்னு நம்பி வரக்கூடிய அந்த குழந்தைக்காகவே அந்த ஆசிரியர்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் தாங்கி இருந்து தாங்கி இருந்து தாங்கி இருந்து அந்த பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு அவங்களும் அந்த கோடிக்கணக்கான சம்பளத்துல உட்கார வச்சு இவங்க அதே இடத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
இந்த உலகத்தின் தலை சிறந்தவங்க இவரை தவிர வேற யாரும் இருக்க முடியும்?
ம். ம். ம்.
அப்ப அதே இடத்துல தவறு செய்யக்கூடிய ஆசிரியர்கள், சரியாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ரெண்டா பிரிக்கிறோம். தவறு செய்யக்கூடிய ஆசிரியர்களை நீங்கள் அடையாளம் காட்டுவதற்காகவும் அல்லது பிரச்சனைகள் உட்படக்கூடிய மாணவிகளோ மாணவர்களோ தங்களை தற்காத்துக் கொள்வதற்காகவும் இயற்றப்பட்ட சட்டங்களை தவறான வழியில பயன்படுத்தும் போது நாளைக்கு உண்மையிலேயே தவறான ஆசிரியர்கள் கிட்ட சிக்கக்கூடிய மாணவரோ மாணவியரோ இந்த புகாரை கொடுத்தா இந்த உலகம் எப்படி நம்பும்?
ம். ம்.
உண்மையா இல்லையா?
கட்டாயமா.
என்ன விசாரணைகள் போனாலும் இல்லை.
ம்.
இன்னைக்கு கோர்ட் அதிரடியாக தீர்ப்பு வழங்குது. செப்டம்பர் இரண்டாம் தேதி செய்திகள்ல நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். ம்.
மூன்று வருஷம் தண்டனைகள் அனுபவித்து தண்டனை அனுபவிக்கக்கூடிய அந்த anand viswanathan என்பவர் முழுக்க முழுக்க நிரபராதி நிரபராதி பிளஸ் அவர் வந்து அந்த மாணவிகள் காப்பி அடித்ததுனாலதான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு.
ம்.
அவர் இந்த ரீசனுக்காக தான் அந்த இடத்த சப்மிட் பண்ண முடியாம அதற்கான பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கிடைச்சிருக்கு. பிளஸ் அந்த கல்லூரியின் பிரின்சிபலாக சொல்லக்கூடிய முதல்வரின் இதுவும் அவரோட குறுக்கீடும் இதுல இருக்கு.
கல்லூரி முதல்வர் உட்பட குற்றத்துக்கு உடந்தை இல்லையா?
கல்லூரியின் முதல்வரின் குறுக்கீடும் இதுல இருக்கு. ஆமா, ஏன்னா முக்கியஸ்ட் பார்ட்டிஸ் எது கனெக்டட் இருக்கோ அதோட கனெக்ட் ஆயிடுது. அப்ப இந்த குற்றத்தின் உடந்தையானவர்கள்லாம் இவங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டு இது வரைக்கும் சொன்னதுல நல்லா இருந்தது. இவரை விடுதலைன்னு சொல்லிட்டாங்க. கடைசியா ஒரு பாயிண்ட், இவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கப்படுகிறதுன்னு சொன்னதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
மாணவிகளுக்கு எதிர்கால நலன் கருதிய எதிர்கால நலன் கருதி இருக்கலாம் இல்லையா?
இன்னும் நம்ம இன்னும் இந்த சமூகம் மாறல அப்படின்னு நினைக்கிறோம். அது எப்படி எதிர்கால நலனாக இருக்க முடியும்? அதாவது ஜூஸ்ல ஒரு பொண்ணு விஷத்தை வச்சு கொடுத்து ஜூஸ்ல ஒரு பொண்ணு விஷத்தை வச்சு கொடுத்துச்சுன்றதுக்காக தெரியாம ஜூஸ்ல விஷத்தை வச்சு கொடுத்துருச்சுன்னு சொல்லி அந்த கேரளா பொண்ணை ஃப்ரீயா விட்டுற முடியுமா?
மாணவிகள் தெரியாம தப்பு பண்ணியிருக்கலாம். ம்.
அபிராமின்ற ஒரு பொண்ணு ரெண்டு பிள்ளைங்களையும் கொலை பண்ணிட்டு பிரியாணி கடைக்காரனோட இதுவாயிடுச்சுன்றதுக்காக அது வந்து நிரபராதின்னு எதிர்கால நலன் கருதி விட்டுற முடியுமா?
ஆமா. ம்.
சார், இந்த உலகத்துல நம்ம பண்ற பெரிய தப்பு என்ன தெரியுமா? அவங்க பாவம்னு நினைச்சு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் பல பேரை இந்த பாவங்களை செய்ய வைக்கிறது. ஏதோ ஒரு வகையில தண்டனை ஆக்கப்பட்டிருந்ததுன்னா நாளைக்கு இன்னொருத்தவன் அந்த தப்பு பண்ண மாட்டான் சார்.
இல்ல, நான் நான் இன்னும் கூடுதல் புரிதலுக்காக தான் சார் கேட்கிறேன். ஒரு ஒரு ஆசிரியர் மேல குற்றச்சாட்டு வைக்கணும் அப்படின்றப்ப பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம். குற்றச்சாட்டு அடுக்கடுக்கா இருக்கு, எது வேணாலும் பண்ணலாம்.
நிறைய இருக்கு.
ஆனா இந்த பாலியல் ரீதியான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு என்ன நோக்கம், எதனால அதை இலக்க?
ஒரே ஒரு நோக்கம்தான், எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனும் கிடையாது, நேரடியா தண்டனைக்குள்ள போயிடுவாங்க.
ம்.
ஏன்னா நீங்க ஒண்ணும் இல்லை சார், இப்ப கேரளா பேசுனீங்கல்ல, நான் தொடர்ந்து நிறைய இடத்துல பயணிச்சிருக்கேன். திருப்பத்தூர் மாவட்டம் பக்கத்துல இருக்கக்கூடிய வாணியம்பாடி அப்படின்ற பகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டுல ஒரு ஆசிரியருக்கு வந்து ஒன் ஜீரோ நைன் எயிட்ல ஒரு ரெண்டு மூணு மாணவிகள் சேர்ந்து கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்றாங்க, எங்களை வந்து செக்ஷுவலா ஹராஸ் பண்றாரு ஆசிரியர் வந்து தவறான வார்த்தைகளை பேசுறாரு அப்படின்னு சொல்லி பள்ளி மாணவி மாணவிகள் சொல்றாங்க.
ம் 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 ஆசிரியர், பள்ளி மாணவர்களா? பள்ளி மாணவிகள். ம் ம்
உடனே அந்த ஆசிரியர் மேல ஆக்ஷன் எடுக்கப்படுது, இமீடியட்டா போக்சோ ஆக்ஷன் எடுக்கப்படுது, சைல்டு ரைட்ஸ் கமிஷன் உள்ள வருது, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் உள்ள வருது, போலீஸ் வருது, எதையும் கேட்காம அவரை தூக்கி இது பண்றாங்க, எல்லாம் நடந்துருது. ஒரு வாரம் கழிச்சு முதல் முறை ஒரு ஆசிரியருக்காக மக்கள் வந்து ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. அவர் வந்து சரியான ஆசிரியர், நிறைய இடத்துல நாங்க பயணிச்சிருக்கோம், இவரை மாதிரி ஒரு தங்கமான ஆசிரியரை பார்க்க முடியாது, இதுல ஏதோ ஒரு தவறுகள் நடந்திருக்கு, விசாரிக்கன்றாங்க. ஆனால் விசாரிக்கிறதுக்கு ஒரு இடம் செகண்ட் கூட கொடுக்கல. அப்புறமாக இவ்வளவு அழுத்தங்கள் நடக்கிறது, இவ்வளவு பிரச்சனைகள் பார்க்கறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த மாணவிகளை ஒரு டைம் ஒப்பிக்குது, சொல்லுது, அந்த ஆசிரியர்கள் எங்களை வந்து நிறைய தப்பா திட்டிட்டாரு, கடிஞ்சு கடிஞ்சு பேசினாரு, ரொம்ப கோபமா இருந்தது, என்ன செஞ்சு இது பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருந்தோம். அப்பதான் வந்து எங்களுக்கு வந்து ஒருத்தவங்க அவேர்னஸ் கொடுத்தாங்க, உங்களை என்னைக்குமே காப்பாத்துறதுக்கு சைல்டு ரைட்ஸ் கமிஷன் இருக்கு, இந்த நம்பர் இருக்கு, இந்த ஹெல்ப்லைன்ல கால் பண்ணி நீங்க ஹெல்ப் கேட்டீங்கன்னா யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டேன், எவனா இருந்தாலும் பார்க்க மாட்டேன், எதுவா இருந்தாலும் பார்க்க மாட்டேன்னு சொன்னாங்க. கரெக்டா இருந்தது. ஒன் ஜீரோ நைன் எயிட் கால் அடிச்சு அவரும் தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. யோசிச்சு பாருங்க, நாம வந்து இந்த போன் பண்றதோ பேசுறதோ பேசிக்கிட்டு இருக்கோம், அதோட பின்விளைவுகள்னு ஒண்ணு இருக்கு.
பிள்ளைங்க தெரியாம பண்ணிட்டாங்க.
நீங்க இன்னைக்கு anand viswanathan வெளியில வந்துட்டாரு, ஆனா இன்னைக்கும் பார்க்கக்கூடிய மனுஷன் anand viswanathan பக்கத்துல வந்து நின்னாருன்னா அவர் நல்ல பார்வையில பாக்குறாரு, தப்பான பார்வையில பாக்குறாரு இருந்தா யோசிக்க தோணும். அவர் நிரபராதியாகவே அறிவிக்கப்பட்டாலும் கூட
ஒரு சமூக அந்தஸ்து இழந்துருவாங்க சார்.
எழுந்துரும், குடும்பமே இழந்துரும். அவர் மட்டும் இல்ல, மொத்த குடும்பமே இழந்துரும்.
ம் ம்
இதனால நிறைய பேர் தற்கொலை செய்தவர்கள் இருக்காங்க. உண்மையா இருக்கிறவங்க சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருப்பான் சார். ரித்தன்யாவை வந்து இவ்வளவு தூரம் பாடுபடுத்தின அந்த குடும்பம் செம்மையா சுத்திக்கிட்டு இருக்கும். நாளைக்கு இதே கார்ல போவோம், பத்து ரூபாய் எடுத்து ஹோட்டல்காரங்கிட்ட கொடுத்தா கார் கதவை திறந்து விடுறதுக்கு ஒருத்தர் இருப்பான், ஐநூறு ரூபாய் டிப்ஸ் கொடுத்தனா சாப்பாடு போறதுக்கு ஒருத்தர் இருப்பான், எல்லாம் இருக்கும் எல்லாம் இருக்கும்.
அதே நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையோட இருப்பாங்க அவங்க.
ஆனா இவங்களுக்கு இருக்காது. பொருளாதாரத்துல பின்தங்கிய இடத்துல இருந்து கஷ்டப்படுற வாழ்க்கையை வாழ்ந்து இன்னொருத்தவங்க நல்லா இருக்கும்னு நினைச்சு கண்டிப்பா சார் கையில இருக்கக்கூடிய கம்பவும் புடுங்கி எல்லாத்தையும் புடுங்கி அவங்கள வந்து ஒண்ணுமே இல்லாத மனிதர்களாக மாத்தி அவங்க எப்படி சொல்லுவாங்க? இது எல்லா இடத்துலயுமே தப்பா பயன்படுது. இந்த மீ டூன்னு ஒண்ணு வந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா, இடையில.
நீங்க மீ டூல கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய முக்காவாசி பேர் வந்து குடும்பத்திலிருந்து நல்ல வகைகளை செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகள் பண்ணதை விட தவறான பாதையில போனவங்க பண்ணது தான் அதிகமா இருந்துச்சு.
ஓ ம் ம் ம்
கரெக்டுங்களா? இன்னைக்கு என்னன்னா அந்த கம்ப்ளைண்ட் யார் வேணா யூஸ் பண்ணல. அதனால பொதுவா ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், இந்த உலகத்துல எக்காரணத்திற்கொண்டும் தவறாக கூட இன்னொருத்தரை தவறுன்னு சொல்லிடாதீங்க. அதே மாதிரி யாரோ ஒருத்தவன் தவறுன்னு சொல்றான்றதுக்காக அவன் மேல ஒரு நல்ல அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை தவறான ஒன்றை வச்சிடாதீங்க. உங்களுடைய பழகி உங்களுடைய ஒரு விஷயத்துல இருந்து தெரியாத வரைக்கும் யாரை பத்தியுமே நீங்க தப்பா நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த உலகமே ரொம்ப சின்னதுதான். இன்னைக்கு உங்களை காலி பண்றதுக்கு தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கு. சமூகத்துல நீ நல்லா வந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியது தான் போட்டியாளர்களாக வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து. மத்தவங்க சொல்றதெல்லாம் தூக்கி போடுங்க. நல்லா படிக்கணும், நல்லா முன்னாடி வரணும், நல்ல வழியில வாழணும், நல்ல சம்பாத்தியத்தை இருக்கணும், நல்ல மனிதர்களை சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தோட பழக ஆரம்பிங்க. இந்த விஷயம் போயிடும்.
இல்லை, உண்மையாகவே இந்த மாதிரியான தவறான குற்றச்சாட்டுகளால தவறு செய்யக்கூடியவர்கள் தப்பிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
நிறையவே இருக்கு, அதிகபட்சமாக இருக்கு. இதே மாதிரி பொய் பிரச்சாரம் பண்ணாங்க தேவை. இப்போ ஒண்ணு இல்லை சார், நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன். அரசு பள்ளியில் பயிலக்கூடிய ஒரு மாணவி, ஒரு ட்ரைபல் பொண்ணுன்னு வச்சுப்போம், அல்லது ஒரு பொருளாதாரத்துல பின்தங்கிய இடத்துல இருந்து வர்ற ஒரு பொண்ணு வச்சுப்போம், செக்ஷுவலி அபியூஸ் பண்ணப்படுறாங்க ஒரு ஆசிரியரானு வச்சுப்போம். அந்த ஆசிரியர் மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த ஆசிரியருக்கு ஒரு நல்ல பின்புலம் இருக்கு. அவர் என்ன பண்றாரு, அதே பொண்ணை பணம் கொடுத்து மிரட்டி சொல்ல வைக்கிறாரு. தெரியாதனமா கொடுத்தா, இதே மாதிரி அவர் திட்டாருன்றதுக்காக தெரியாதனமா கொடுத்தேன்னு மாத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்? தவறான விஷயங்களை கையில எடுக்கிறதுனால பல பேருக்கு அது மிகப்பெரிய முன்னுதாரணமாக மாறி அதை அவங்க தவறானவங்க இதை எப்படி சரியா பயன்படுத்தணும்னு முயற்சி பண்ணுவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் சிசிடிவி கேமரா உள்ள வெளியில எல்லா இடத்துலயுமே இருக்கும் இனிமே.
ஓ
அது ஒண்ணுதான் இனிமே எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தீர்வு.
ம்
இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்கூல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஸ்கூலோட மொத்த கேம்பஸ், ஸ்கூல் கூட கிடையாது, ஸ்கூல், கல்லூரி, ஒர்க் பண்ற பிளேசஸ், கவர்மெண்ட் பிளேசஸ் வந்து எல்லா இடத்துலயுமே இது இருந்தாகும். வேற வழியே கிடையாது.
ம்
இதை இதை தாண்டி நீங்க நிரூபிப்பதற்கு உண்மையான சாட்சின்னு இந்த உலகத்துல வேற எதுவுமே இருக்காது.
ஆனா விசாரணையின் போது இந்த குற்றச்சாட்டு வைத்த ஆசிரியர் மேல பேசியிருப்பாங்க இல்லையா சார்? கூப்பிட்டு விசாரிப்பாங்க, எந்த இடத்துல சார் எந்த இடத்துல தப்பு நடந்திருக்குன்னா பேசியிருப்பாங்களா?
முடிவு பண்ணதுக்கு அப்புறம் எப்படி பேச முடியும்னு நினைக்கிறீங்க?
அந்த பெண்கள்கிட்ட கேட்டிருப்பாங்களா சார்?
கண்டிப்பா நிறைய நடந்திருக்கும். அதாவது தவறு சொல்லணும்னு நினைக்கும் போதே அதை எப்படியெல்லாம் தெரிச்சு சொல்லணும்ன்றதும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை நீங்க புதுசா சொல்லி தரணும்னு அவசியம் இல்லைல்ல. ஒண்ணு இவங்களா இதை சொல்லியிருப்பாங்க, இல்ல யாரோ ஒருத்தவங்க ஐடியா கொடுத்திருப்பாங்க. ஏன்னா இந்த ஆசிரியர் மேல ஆல்ரெடி முன் உதாரணமாக முன் விரோதம் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் அந்த கல்லூரியில இருந்திருக்காங்க. அப்ப அவங்களும் சேர்ந்து இதற்கான இடத்துல வந்து இது பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதான் சொல்றேன் இல்ல சார், இங்க நல்லது பண்றவன் ஆயிரம் வாட்டி யோசிப்பான் சார், தப்பு பண்றவன் யோசிக்கவே மாட்டான் சார்.
என்ன நான் என்ன நான் கூட்டு பாலியல் பலாத்காரம் அப்படின்றப்ப என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்படும் இருக்குல்ல சார்?
அது பலாத்காரம் வேற, இதுல ஒரு சின்ன திருத்தம் தான். பலாத்காரம் வேற, பாலியல் சீண்டல்கள் வேற. அவர் வந்து அந்த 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 இதுதான் அப்ரோச்சிங்கு, ஈவ் டீசிங் அப்ரோச்சிங்ன்ற மாடலே அதுக்கு தான் சொல்றோம்.
ஆமா, அப்ப அது கூட அது அந்த வார்த்தை கேட்கும் போது சொல்லணுமே சார். கூப்பிட்டு கேட்பாங்க எங்கெல்லாம் தொட்டாங்கன்னா அதுவும் சொல்ல யோசிப்போமே சார்.
தொட்ட பேசி பழகினவங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த உலகத்துல தப்பு பண்றவங்களுக்கு தப்பை விவரிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. முதல் டைம் தவறு பண்றவன் தான் பயப்படுவான். ரெண்டாவது டைம் தவறுகளோ விஷயங்களோ உள்ள வரும்போது பயப்பட மாட்டான். அதனால தான் சொன்னேன், இன்னைக்கு அடையாளங்களோ அசோசியேஷனோ ஒருத்தவங்க பின்னாடி ஒருத்தவங்க நிக்குதுன்னா அது நல்லவர்கள் நல்ல விஷயத்திற்காக அதை பயன்படுத்துறது இல்லை, தவறான விஷயங்களுக்காக பயன்படுத்துறாங்க. அந்த இடம் மாறிச்சுனாலே சரியாயிடும்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி சுரேஷ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.